Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன். முதலில் ஏப்ரல் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். அதை பார்க்கும்போது வியாழன் ரிஷப ராசியிலும் செவ்வாய் மிதுன ராசியிலும் உள்ளனர். வரும் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய் கடக ராசிக்கு மாறுகிறார். கேது கன்னி ராசியில் இருக்கிறார். மீனத்தை பார்த்தால் ஐந்து கிரகங்கள் இணைந்து இருக்கும். அதை பார்க்கும்போது சூரியன், ராகு, சுக்கிரன் வக்கரம் பெற்று, புதன் வக்கரம் பெற்று, சனி வக்கரம் பெற்று. மீன ராசியில் இந்த ஐந்து கிரகங்களையும் பார்க்கும்போது ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதியில் புதன் பிற்போக்கான தோஷம் நீங்கும். அதே போல சுக்கிரனும் பிற்போக்கு விலகும். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரியனின் பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்தில் இருக்கும். பதினான்காம் தேதி மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு நகரும். எனவே இந்த கிரக வ நிலைகளின் அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்கள் என்ன, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த வகையான கடவுள் வழிபாடு பொருத்தமானது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்க்கும் போது லக்னம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசி நான்காவது வீடு என்று சொல்லக்கூடிய வசதியான இடத்தில் இந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அமர்ந்து. எனவே மேஷம் ராசி அன்பர்களே, இதுவரை கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்து வந்த ராசி அன்பர்களே, இந்த மாதம் அந்த கோபம் குறைந்து சற்று நிதானமாக செயல்படுவார்கள். ஏனென்றால் கடந்த சில காலமாக பல ஆண்டுகளாக சனியின் பார்வை உங்கள் ராசியில் உள்ளது. அப்போதெல்லாம் கொஞ்சம் பிடிவாதமாகவும் கோபமாகவும் இருந்திருப்பீர்கள். இப்போது அது மாறப்போகிறது. அதே சமயம் இம்மாதம் ஏப்ரல் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு வந்து அமர்கிறார். அப்போது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய புராதன புண்ணிய ஸ்தலத்தின் அதிபதியான சூரிய பகவான், இந்த சூரியன் தன்னம்பிக்கைக்கு கேடு விளைவிக்கும் கிரகம் என்பதால் உங்கள் ராசிக்கு வந்து அமர்ந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையை அளிக்கவும், அந்த சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பின்னர் சூரியன் அந்த இடத்தில் அதன் அதிகபட்ச வலிமையுடன் வலுவாக இருங்கள். நேராக முன்னோக்கி செல்லும் திறன், புகழ் பெறும் திறன், தன்னம்பிக்கை பெறும் திறன் என அனைத்து குணங்களும் சிறப்பாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதியான அந்த சுக்கிர பகவான் பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்து உச்ச பலத்துடன் அமர்வார். பின்னர் இரண்டாவது இடம் என்றால் செல்வம் என்ன கொடுக்க முடியும்? ஒரு குடும்பத்தை நிறுவ முடியும், கொடுக்க முடியும். என்ன உங்கள் வார்த்தையின் அதிபதியா? உச்ச பலத்துடன் அமர்ந்திருக்கும் சுக்கிரனும் அதே சமயம் செல்வத்திற்கு அதிபதியான வியாழனும் செல்வத்தின் வீட்டில் வந்து அமர்வதால் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அப்புறம் என்ன நடக்கப் போகிறது? உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வம் தரக்கூடிய இரண்டு கிரகங்கள். இந்த இரண்டு கிரகங்களும் வலுவாக இருப்பதால் பொருளாதாரம் உயரும். கொடுக்கும் திறன் செல்வம் சிறப்பு என்று கூறப்படுகிறது. அதே சமயம் சனி இரண்டாம் வீட்டை பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டால், எந்த இடத்தில் சனி இரண்டாம் வீட்டை பார்க்கிறதோ அந்த இடத்தில் கொஞ்சம் பணத்தை போட்டு ஒருவர் கெடுப்பார். முறைப்படி பணத்தை கையாள்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது பணத்தை செலவழிக்கும் திறனை உருவாக்கும். பின்னர் என்ன சுப செலவுகள் ஞானமாக மாற்றப்படும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் வார்த்தைகள் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சொல்ல நினைத்ததை மட்டும் சொல்வது நல்லது. அது இந்த மேஷ ராசி அன்பர்கள் உங்கள் குடும்பத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீடு வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. நான் ஏன் இப்போது சொல்கிறேன், உங்களிடம் உள்ளது. ஏழாம் வீட்டில சனி சஞ்சரிக்க ஆரம்பித்திருப்பதால் வீண் விரயத்திற்கு வழிவகுக்கும் அமைப்பு. எனவே பண விரயம், விரயம் மற்றும் விரயம், வீண் விரயம், பண விரயம், பண விரயம் என எங்கெல்லாம் பணத்துக்கு சம்பந்தம் இருந்தாலும் மூன்றாம் அதிபதியான புதன் நீங்கள் கொடுக்க நினைத்ததை மட்டும் கொடுப்பது நல்லது. பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். அதாவது நீங்கள் போது எந்த ஒரு ஆவணம் தொடர்பான விஷயத்தையும் வாங்குங்கள். அது எழுதுவது, நிலம் வாங்குவது அல்லது பத்திரம் பதிவு செய்வது தொடர்பான ஆவணமாக இருந்தாலும் நினைவில் கொள்ளுங்கள், ஆவணம் சரியானதா என்பதை சரிபார்த்த பின்னரே இதை செய்ய வேண்டும். இந்த மேஷ ராசி அன்பர்களே, நிலம் தொடர்பான விஷயங்கள் மகிழ்ச்சியின் அடிப்படையில் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பிறகு நான்காம் அதிபதியான சந்திர பகவான் இம்மாத தொடக்கத்தில் குருவுடன் இணைந்து இருப்பார். அப்போது குரு சந்திர யோகம் இருக்கக்கூடிய காலம் என்ற உண்மையின் காரணமாக இந்த வீடு, வாகனம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்கு காரக கிரகம் என்று அழைக்கப்படும் சுக்கிரன் தனது உச்ச பலம் கொண்ட பாதையில் வீடு, வாகனம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. இந்த வகையான மகிழ்ச்சி அதிகரிக்கும். எப்போது குழந்தைகளின் நலன் தொடர்பான சுப காரியங்களை பார்த்து ஐந்தாம் வீட்டை பார்க்க வேண்டும். சூரியனாகிய ஐந்தாம் அதிபதி பன்னிரண்டில் மறைந்துள்ளார்.
ஆக கடந்த சில மாதங்களாக பார்க்கும்போது இந்த ஐந்தாம் அதிபதி பன்னிரண்டில் இருக்கும்போது பிள்ளைகள் சிறு சிறு வீண் செலவுகளுக்கு செலவு செய்தால் என்ன ஆகும்? அவர்கள் சொல்வதை கேட்கிறீர்களா? சில மேஷ ராசிக்காரர்களும் உங்கள் பேச்சை கேட்காமல் இருப்பார்கள். ஆனால் இந்த பதினான்காம் தேதி உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். இது குழந்தைகளுக்கு நல்லது. குழந்தைகளின் அபிலாஷைகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்றுவது குழந்தைகளின் நலனில் உள்ள சில தடைகளை கடக்க உதவும். அதாவது உடல் ரீதியான உபாதைகளை தீர்க்க உதவும். எனவே இந்த வகையான விஷயங்கள் சிறப்பு இருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இது போன்ற எண்ணங்களை தரக்கூடிய மாதம். ஆக ஐந்தாம் வீட்டில் இருப்பவர் வலுவாக இருந்தால் அந்த சூரியன் வலுவாக இருக்கும். இதனாலேயே அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவிக்கு வரக்கூடிய தகுதிகள், அரசு தேர்வு எழுதும் சலுகைகள் இவை அனைத்தும் சிறப்பு. ஆறாம் அதிபதியான புதன் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இந்த ஐந்து கிரகங்களும் ஆறாம் வீட்டில் பார்ப்பதால் திராக்கடன் அதன் திறனை விட அதிகமாக இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த மாதம் வழக்கு தொடர்பான விஷயத்தில் எந்த தீர்வும் இருக்காது. அது ஒருவித குழப்பத்தையே ஏற்படுத்தும். அதையும் நினைவில் கொள்ளுங்கள். எனவே வம்பு மற்றும் வம்பு வழக்குகளுக்குள் செல்ல வேண்டாம். உங்களுக்கு வேலை கிடைக்குமா என்றால் உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். உங்களுக்கு சில மாதங்களாக அலைந்து திரிந்தும் காத்திருந்தும் நல்ல வேலை கிடைக்காமல் தவிக்கும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலம் சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் சிலரை பார்த்தீர்களா? ஐந்தாம் அதிபதியான சூரியன் பதவி தரக்கூடியவர், அதிகாரம் தரக்கூடியவர், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. ஏப்ரல் பதினான்கு அன்று வந்து உச்சத்தில் இருக்கிறது இல்லையா? பின்னர் நீங்கள் ஒரு நிலை, ஒரு மாற்றம் பெற வேண்டும் அல்லவா? அந்த மாற்றங்களுக்கான அனைத்து அம்சங்களும் இந்த காலம் சிறப்பானது. அடுத்து திருமணம் தொடர்பான விஷயங்களில் ஏழாம் அதிபதியை பார்க்க வேண்டும் என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். ஏழாம் அதிபதி பலமாக இருந்தாலும் குடும்ப வீட்டில் குரு பகவான் இருப்பதால் குடும்பத்தில் உறுப்பினர் சேர்க்கை கூடும். அதனால் திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. ரொம்ப நாட்களாக வரன் பார்த்துட்டு இருந்தோம், செட் ஆகல. திருமணத்திற்கான தீர்வுக்காக நீண்ட நாள் காத்திருந்திருப்பீர்கள். எனவே இது போன்றவர்களுக்கு திடீரென தீர்வு கிடைக்கும் காலகட்டமாக இது நிச்சயம் இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் வாய்ப்பு உள்ளது என்று கூறுவேன். ஏனென்றால் அந்த குரு உங்களுக்கு வரம் தரக்கூடிய குரு பகவான்தான். குரு பகவான்தான். எட்டாவது வீடு பார்க்கப்படுகிறது. எட்டாவது வீடு என்பது சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்வது அல்லது வெளிநாடு செல்வது. அந்நிய மதத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வகையான குணாதிசயங்கள் நன்றாக இருந்தால் மேஷ ராசி அன்பர்களே, வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்தலாம். அது வெற்றியடையும். பன்னிரண்டாம் அதிபதி குடும்ப வீட்டில் இருப்பதால் அந்த ஏற்பாடு. பின்னர் போ வெளிநாட்டில் இருந்து பணம் வரக்கூடிய ஏற்பாடு. பன்னிரண்டாம் வீடு அந்நிய நாடு இல்லையா? பன்னிரண்டாம் அதிபதி வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டில் இருந்து பணம் வரக்கூடிய ஏற்பாடு. பன்னிரண்டாம் வீடு அந்நிய நாடு இல்லையா? பன்னிரண்டாம் அதிபதி வீட்டு வீட்டில் இருப்பதால் அங்கிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஏற்பாடு. அப்புறம் ஏற்றுமதி சம்பந்தமான துறை என்ன? புதிய ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இது தரும். அல்லது ஒரு சிலரை பார்த்திருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஆலோசனை தரகு கமிஷன். அங்கு ஒருவர் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தலாம். எனவே இந்த வகையான விஷயங்களும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மாத முற்பகுதியில் பார்த்திருந்தால், அதாவது பதினைந்தாம் தேதி வரை சூரிய பகவான் மறைவான இடம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரண்டாம் அதிபதி விரத வீட்டில் இருந்தாலும் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய தந்தைக்கு ஒன்பதாம் வீடு, அதாவது தந்தைக்கு உடல்நலம் தொடர்பான சில சிறிய வழிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் உள்ளது? இந்த ஏப்ரல் மாதத்தில், அதாவது முதல் பாதியில் உங்கள் தந்தையை நன்றாக கவனித்துக் கொள்வது முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கான வேலை தொடர்பான விஷயங்கள் தொடங்கியுள்ளன. மேஷராசி அன்பர்களே, சனி கிரகம் வேகமாக செல்ல ஆரம்பித்துள்ளது. பத்தாவது வீடு உள்ளது, பன்னிரண்டாம் தேதிக்கு சென்றது. பத்தாவது வீட்டில் உள்ளது என்பதால் நீங்கள் அகல கால் வைக்கக்கூடாது. எனவே அதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மேஷ ராசி அன்பர்களே, இம்மாதம் ஏப்ரல் மாதம் கடவுளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதம். அப்படி எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசியான செவ்வாய் நான்காம் வீட்டிற்குச் சென்று வலுவிழந்து செயல்படுகிறார். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட வேண்டும். உங்கள் மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களையும் கண்டிப்பாக தீர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதில் மாற்றுக் கருத்து ஏதும் இல்லை. இப்போது நாம் பார்த்தது இந்த ஏப்ரல் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுக்கு ஒரு துல்லியமான பலன்கள் தேவை என்றால், அப்படியானால் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, இவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆதிக்கம் கொண்டு இருக்கிறது, எந்த எந்த கிரகங்கள் எத்தனை டிகிரிகளில் அமர்ந்திருக்கிறார்கள், இப்போது தற்போதைய தசாபுத்தி மற்றும் நுணுக்கம் மூலம் உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் விதி கொடுபினை எவ்வாறு உள்ளது என்பதனையும் பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சொந்தமாக தொழில் தொடங்கலாமா? அப்படியானால் சொந்தமாக எப்போது தொழில் தொடங்கலாம்?
எந்த படிப்பு படிப்பது நல்லது? எந்த படிப்பு நமக்கு நல்ல எதிர்காலத்தை தரும்? திருமணம் தடைபடுகிறதா? நமக்கு எப்போது திருமணம் நடக்கும்? குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? நம் வீட்டை எப்போது கட்டலாம்? நமக்கு எப்போது பதவி உயர்வு கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிச்சயம் பயன்படும். இதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் இல்லை. நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.